திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பூலோக வைகுண்டம் என புகழ்பெற்ற ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் சித்திரை தேர் திருவிழா 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 28ஆம் தேதி வரை 11 நாட்கள் நடைபெறும். விழாவையொட்டி நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். விழாவின் 8ஆம் நாளான 25/4/25 காலை 7:30 மணிக்கு நம்பெருமாள் கண்ணாடி அறையில் இருந்து வெள்ளி குதிரை வாகனத்தில் புறப்பட்டு சித்திரை வீதிகளில் வலம் வந்து காலை 9 மணிக்கு ரெங்கவிலாச மண்டபம் வந்து சேர்ந்தார். பின்னர் மாலை 6:30 மணிக்கு நம்பெருமாள் தங்க குதிரை வாகனத்தில் புறப்பட்டு சித்திரை வீதிகளில் வலம் வந்து வையாளி கண்டருளி இரவு 9 மணிக்கு கண்ணாடி அறையை சென்றடைகிறார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை தேரோட்டம் நாளை 26ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக நம்பெருமாள் கண்ணாடி அறையில் இருந்து தோளுக்கினியானில் அதிகாலை 5 மணிக்கு புறப்பட்டு 5:30 மணிக்கு சித்திரை தேர் மண்டபம் வந்தடைகிறார். பின்னர் அதிகாலை 5:45 மணிக்கு நம்பெருமாள் திருத்தேரில் எழுந்து அருளுகிறார். சிறப்பு பூஜைகளுக்கு பின் காலை 6:30 மணிக்கு தேரோட்டம் தொடங்கியது. பக்தர்கள் ரங்கா ரங்கா கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். 27ஆம் தேதி சப்தாவரணம் நடைபெறுகிறது. விழாவின் நிறைவு நாளான 28ஆம் தேதி நம்பெருமாள் ஆளும் பல்லக்கில் எழுந்தருளி சித்திரை வீதிகளில் உலா வருகிறார். தேர் திருவிழாவினை முன்னிட்டு பக்தர்கள் முதல் நாள் மாலையில் சாறை சாறையாக வந்த வண்ணம் இருந்தனர். 4 உத்திர வீதிகளிலும் சித்திரை வீதிகளிலும் தஞ்சம் புகுந்தனர். பகவான் நாமாவளி பஜனைகள் வேண்டுதல்கள் நிறைவேறிக் கொண்டே இருந்தனர். மறுபுறம் எல்லா இடங்களிலும் அன்னதானம் பக்தர்களுக்கு வழங்கிக் கொண்டே இருந்தனர். விழாவினை ஒட்டி ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். திருச்சிற்றம்பலம்.
Vitala Hari Vitala, Vitala Hari Vitala, Vitala Hari Vitala, Vitala Hari Vitala, ஜெய் ஜெய் விட்டலே ஹரி நாராயண, ஜெய் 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 விட்டலே ஹரி நாராயண, பாண்டுரங்கா விட்டலே ஹரி நாராயண, புரந்தரா விட்டலே ஹரி நாராயண, ஹரி நாராயண பஜோ நாராயண பஜோ நாராயண, ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண, சத்யநாராயண சத்யநாராயண, சூரியநாராயண, விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா. ஜெய் ஜெய் விட்டலே ஹரி நாராயண, ஜெய் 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 விட்டலே ஹரி நாராயண, பாண்டுரங்கா விட்டலே ஹரி நாராயண, புரந்தரா விட்டலே ஹரி நாராயண, ஹரி நாராயண பஜோ நாராயண பஜோ நாராயண, ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண, சத்யநாராயண சத்யநாராயண, சூரியநாராயண, விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா. ஜெய ஜெய் விட்டலே ஹரிநாராயண, பாண்டுரங்கா விட்டலே ஹரிநாராயண, புரந்தரா விட்டலே ஹரிநாராயண, ஹரிநாராயண பஜோ நாராயண பஜோ நாராயண, ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண, சத்யநாராயண, விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா விட்டலா ஹரி விட்டலா.
Vittala Hari Vittala, Vittala Hari Vittala, Vittala Hari Vittala, Vittala Hari Vittala, Vittala Hari Vittala. Jai Jai விட்டல்லே ஹரி நாராயண, ஜெய் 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 விட்டல்லே ஹரி நாராயண, பாண்டுரங்கா விட்டல்லே ஹரி நாராயண, புரந்தரா விட்டலே ஹரி நாராயண, ஹரி நாராயண, பஜோ நாராயண, பஜோ நாராயண, ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண, சத்யநாராயண சத்யநாராயண, சூரியநாராயண, விட்டலா ஹரி விட்டலா, விட்டலா ஹரி விட்டலா, விட்டலா ஹரி விட்டலா, விட்டலா ஹரி விட்டலா. ஜெய ஜெய விட்டலே ஹரிநாராயண, பாண்டுரங்கா விட்டலே ஹரிநாராயண, புரந்த.
Gajanana Gajanana Gauri Nandana, Gajanana Gajanana Gauri Nandana, Shivanandana Gajavadana Girijanandana hey Shivanandana Gajavadana Girijanandana hey Gauri Nandana Girijanandana hey Gauri Nandana Girijanandana. Ta kita taka tari kita taka dim kita taka dim, ta kita taka tari kita taka dim kita taka dim, tatom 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 taka tari kita tom, tatom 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 taka tari kita tom. Gauri Nandana Girijanandana hey Gauri Nandana Girijanandana.
தேவாய சுத்தாய புத்திபிரதாய, தேவாய சுத்தாய புத்திபிரதாய, விஜப்ரியாய தயாயுதய விக்னேஸ்வராய, விஜப்ரியாய தயாயுதய விக்னேஸ்வராய, கௌரி நந்தனா గిరిజనందనా హే గౌరీ నందనా గిరిజనందనా. ఏకదంతలంబోదర శ్రీగణనాథ, ఏకదంతలంబోదర శ్రీగణనాథ, మూషికవాగణ మోదక ప్రియ ప్రణవాకరా, మూషికవాహన మోదక ప్రియ ప్రణవాకరా, గౌరీ నందనా గిరిజనందనా హే గౌరీ నందనా గిరిజనందనా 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 గిరిజనందనా. రామచంద్ర రఘువీరా, రామచంద్ర రణధీరా, రామచంద్ర రఘువీరా, రామచంద్ర రణధీరా, రామచంద్ర రఘువీరా, రామచంద్ర రణధీరా, రామచంద్ర రఘురామ, రామచంద్ర పరంధామ, రామచంద్ర రఘురామ, రామచంద్ర పరంధామ, రామచంద్ర రఘునాథ, రామచంద్ర జగన్నాథ, రామచంద్ర రఘునాథ, రామచంద్ర జగన్నాథ, రామచంద్ర మమ బంధో, రామచంద్ర జయ సింధో, రామచంద్ర మమ బంధో, రామచంద్ర జయ సింధో, రఘువీర రఘురామ రఘునాథ మమ బంధో మమ బంధో రఘువీర రణధీర
రఘురామ பரந்தாமா.
ரகுநாத ஜெகநாத.
மம பந்தோ ஜய சிந்து.
மம பந்தோ ஜய சிந்தோ, மம பந்தோ ஜய சிந்தோ. ராமச்சந்திர ரகுவீரா, ராமச்சந்திர ரணதீரா. ராமச்சந்திர ரகுவீரா, ராமச்சந்திர ரணதீரா.
விட்டலா ஹரி விட்டலா.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.